ஆண்மை குறைவால் பாதிக்கப்பட்டு கொஞ்சம் கூட விருப்பத்தன்மை இல்லை. விருப்பத்தன்மை இருந்தாலும் என்னால் வந்து நீண்ட நேரம் என்ஜாய் பண்ணவே முடியலைங்க. வச்ச அடுத்த நிமிஷமே ஆண் உறுப்புல இருந்து விந்து வந்து தானாக வெளியேறிடுதுங்க. என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல. இதனால் எனக்கும் என் மனைவிக்கும் அதிகப்படியான பிரச்சனைகள் ஏற்படுது. இதனால் மன கஷ்டம் ஏற்படுது. இதனால் வந்து டைவர்ஸில் போய் முடிஞ்சிருமோ என்ன அப்படின்ற பயம்லாம் வந்து எனக்குள்ள அதிகமாகவே இருக்குங்க. என்னதான் பண்ணுறதுனே தெரியல. நானும் ஏதேதோ மருந்து மாத்திரைகள் எல்லாமே ட்ரை பண்ணி பார்த்துட்டுங்க. கடைசியில் ஒரு பிரயோஜனமும் இல்லை. என்னுடைய பணம் வீணான தாங்க மிச்சம். என்ன பண்ணுறதுனே தெரியல. அவ்வளோதான், லைஃபே போச்சு போல், அந்த அளவுக்கு நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து மட்டும் பயன்படுத்திங்கன்னா போதுங்க. ஒரு மணி நேரத்துக்கு மேலே வந்து நீங்கள் உடல் உறவுல ஈடுபடலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துனே சொல்லுவாங்க. இந்த மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்துறதுனால உங்களுக்கு இன்னும் என்ன அடிஷ்னலாக பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சுத்தமாக விருப்பத்தன்மையே இல்லை, ஜீரோ பர்சன்டில் இருக்குது. உடல் உறவுல என்னால் வந்து சுத்தமாக ஈடுபடவே முடியல. என்னதான் பண்ணுறதுனே தெரியல. தொகுண்டு போகுது ஆண் உறுப்பு, அந்த எலும்பவே மாட்டிருக்கு. பெண்ணு அம்மனமாக கூட பார்த்துட்டேன், ஆனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அவ்வளோதானடா நீ அப்படின்னு சொல்கிற அளவுக்குலாம் இருக்கேன் சார். என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆனால் ஆள் பார்க்க அப்படியே ஜிம் பாடி மாதிரி இருப்பேன் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மரகத மூலிகை மருந்து ஒன்றே ஒன்று எடுத்துட்டா போதுங்க. வேறு லெவலில் விருப்பத்தன்மையும் வேறு லெவலில் உணர்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்து சொல்லுவேன். இது யூஸ் பண்ண வயது ஒரு தடையே கிடையாதுங்க. உங்களுக்கு எவ்வளோ வயது இருந்தாலும் சரி, இந்த மூலிகை மருந்தை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா யூஸ் பண்ணக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்துலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் கிடைக்குங்க. அது மட்டும் இல்லை, நீண்ட நேரம் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே அனுப்பி தரேன். இதை பயன்படுத்தி பாருங்கள், வேறு லெவல் ரிசல்ட் கிடைக்கும். ரிசல்ட் இல்லை அப்படின்ற பேச்சுக்கே இடம் கிடையாது. நல்ல டைமிங் கிடைக்கும். நீண்ட நேரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்துங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியுங்கிற அந்த ரெண்டு நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே அனுப்பி தரேன். பயன்படுத்தக்கூடிய முதல் நாள்லேயே ரிசல்ட் தெரியும். இது வந்து பத்து நாள் பொறுத்து தான் ரிசல்ட் தெரியும் அப்படின்லாம் எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. இது பயன்படுத்துகிறீங்கன்னா பயன்படுத்தக்கூடிய முதல் நாள் முதல் மாத்திரையிலே சாப்பிட்ட ஒரு ஒரு மணி நேரத்துலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்து நண்பர்களே. இதுக்கு இணையான மூலிகை மருந்துகள் உலக நாடுகளிலே கிடையாது அப்படின்னே சொல்லுவேன். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். இதை பயன்படுத்தினீங்கன்னா வேறு லெவலில் விருப்பத்தன்மை வரும். வேறு லெவலில் வந்து விந்து வெளியேறாமல் உள்ளேவே தடுத்து நிறுத்தி வச்சுக்கும். ஜெல் மாதிரி கன்வெர்ட் பண்ணி எல்லா வயதினரும் பயன்படுத்தலாம். பயன்படுத்தக்கூடிய முதல் நாள் ரிசல்ட் தெரியும். மெயின் விருப்பத்தன்மை கம்பி போல் கடப்பாறை மாதிரி நிற்குங்க. வேறு எந்த மருந்துலையும் இந்த மாதிரி நிற்காது. இந்த மரகத மூலிகை மருந்தில் அப்படி நிற்கும். ஆஃபர் இருக்குது, ஸ்பெஷல் ஆஃபர் இருக்குது, ஒரு ரெண்டு நாளைக்கு இருக்குது. கால் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். Thank you for வாட்சிங்.